ஹலோ மக்களே வணக்கம். நான் தான் உங்கள் Jsk நந்தகுமார் பேசுகிறேன். இப்போ நம்ம நிற்கிற இடம் பார்த்தீங்கன்னா சென்னை மாநகராட்சி ரிப்பன் பில்டிங் ஆப்போசிட்டு. இங்கே வந்து இரவு பன்னெண்டு மணிக்கு சில முக்கியமான வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. இது எதுக்குன்னா ரோட்டில் வந்து ஒரு பந்தல் மாதிரி அமைக்கிறாங்க. எதுக்குன்னா இந்த பந்தல் அமைக்கிறாங்கன்னா, அடிக்கிற வெயில் நூறு டிகிரி மேலே அடிக்குது. சில பேர் வந்து வயசானவங்க, சில சில பேர் வந்து உடம்பு முடியாதவங்களாம் இந்த வெயிலில் நின்று சிக்னலில் நிற்கும்போது சில பேர் வந்து மழை வச்சு கீழே விழுந்துடுறாங்க. அவங்களுக்கோசம் என்ன பண்ணாங்கன்னா, சிக்னலில் பார்த்தீங்கன்னா ஒரு பந்தல் மாதிரி போகிறாங்க. அவங்களுக்கு அந்த பந்தல் நேரில் சிக்னலில் அவங்க நிற்கும்போது அந்த நேரில் அவங்க மேலே பட்டு அவங்களுக்கு எந்த உடல் இதுவும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு அரசாங்கம் வந்து நம்ம செஞ்சு கொடுக்குறாங்க. இதே நம்ம ரோட்டில் இருக்கிற மரத்தை வெட்டிடுறோம். வெட்டுறதுனால நமக்கு என்னென்ன வந்து இயற்கை நம்ம கற்றுக் கொடுக்குது பார்த்தீங்கன்னா, இனிமேல் யாரும் ரோட்டில் மரத்தை வெட்டும்போது நம்ம அனுமதிக்கக்கூடாது. எந்த மரத்தை இனிமேல் வெட்டினாக்கா நமக்கு என்ன நிலைமைன்னு சொல்லிட்டு இது ஒரு பாடமாக இருக்கும்.